வணக்கம் நண்பர்களே. திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல கட்டப்பட்டு வந்த புதிய முனையம் வந்து சமீபத்தில் நமது பாரத பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதாவது இந்த ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி நமது பாரத பிரதமர் வருகை தந்து நேரில் வருகை தந்து இந்த புதிய முனையத்தை வந்து திறந்து வைத்தார். ஆனால் திறந்து வைத்த நாளிலிருந்து மக்கள் பயன்பாட்டிற்கு அதை கொண்டு வருவதில் சில சிரமங்கள் இருந்தது. ஏன்னா பணிகள் வந்து முழுவதுமாக நிறைவடையாத காரணத்தினால் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து அனுமதிக்கப்படலை. இப்போது முழுவதுமாக அந்த பணிகள் எல்லாம் நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து அனுமதிச்சிருக்காங்க. அந்த புதிய முனையம் எப்படி இருக்கிறது, உள்புறம் எப்படி இருக்கிறது, வெளியில அதோட அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டோட புதிய முனையம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நான் வந்து மெயின் ரோட்ல இருந்து புதிய டெர்மினலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அதாவது திருச்சி Pudukkottai தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த புதிய முனையத்துக்கான நுழைவு பகுதியும் வந்து அமைச்சிருக்கிறாங்க. மெயின் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேல வரும் அந்த புதிய முனையம் வந்து அமைந்துள்ள அந்த இடத்திற்கு நம்ம போற வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த நடுப்பகுதியில இந்த வாகனங்களுக்கான கட்டண வசூல் மையம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த கட்டண வசூல் மையம் அவங்க அமைச்சிருக்கிற அந்த இடம் வந்து மிக குறுகலான இடமாக இருக்கிறது. அதாவது 3 ட்ராக் இருக்குன்னா அந்த 3 ட்ராக்குக்குள்ளேயே தான் அந்த கட்டண வசூல் மையமா அமைச்சிருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் அதிகமான வாகனங்கள் வரும்போது ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை அங்கே ஏற்படுது. அதனால இந்த பகுதியை கொஞ்சம் விரிவுபடுத்தினாங்கன்னா நமக்கு சிரமம் இல்லாமல் வெளியேறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏர்போர்ட்டுக்கு வர்ற நம்ம எல்லாருமே கார்ல வர்றோமான்னு கேட்டால் கிடையாது. நம்மள நிறைய பேர் வந்து பஸ்ஸில் தான் வர்றோம். அப்போ பஸ்ஸில் நம்ம மெயின் ரோட்ல இறங்கி இந்த புதிய முனையத்துக்கு இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்து தான் ஆகணும். அப்போ இந்த நடைபாதைக்கு என்றதாவது மக்கள் நடந்து வருவதற்காக தனியாக ஒரு ட்ராக் அமைச்சாங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். மெயின் ரோட்ல இருந்து நடந்து வர்றவங்க, இந்த புதிய டெர்மினலுக்கு நடந்து வர்றவங்க, நீங்கள் லக்கேஜ் பேக்கோட வர்றீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக இந்த டிபார்ச்சர் ஹாலுக்கு நடந்து தான் போகணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா லக்கேஜ் எடுத்துட்டு நம்ம வந்து இதில் மேலே ஏறுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால அரைவல் ஹாலுக்கு போயிட்டு அரைவல்ல இருந்து நம்ம வந்து லிஃப்ட் எடுத்து மேலே டிபார்ச்சருக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு அந்த வசதிகள்லாம் மிக சூப்பராக அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஏர்போர்ட் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம ஊரில் திருச்சியில் இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்மளோட ஊரில் ஒரு ஏர்போர்ட் வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக சந்தோஷமாக இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஏர்போர்ட் வந்து கட்டியிருக்காங்க.
இப்போ நான் வந்து டிபார்ச்சர் ஹாலுக்கு வந்துட்டேன். மிக அருமையாக அமைச்சிருக்காங்க இந்த டிபார்ச்சர் ஹால் வந்து. அதாவது இப்போ வந்து வெளிப்புறம் மட்டும்தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மெயின் ரோட்ல இருந்து டிபார்ச்சர் ஹால் வரக்கூடிய அந்த பகுதி முழுவதையும் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய முனையத்துக்கு எதிர்ப்புறத்திலே வந்து வாகன நிறுத்துமிடம் கார் பார்க்கிங் பகுதியெல்லாம் மிக அருமையாக அதுவும் அமைச்சிருக்காங்க. அதுவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதன் பிறகு இந்த புதிய டெர்மினலோட உள்புற அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்குறது அரைவல் ஹால். இந்த அரைவல் ஹால் பகுதியுமே வந்து மிக அருமையாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அது மாதிரி விஐபிக்கள் வருகைக்கு வந்து தனியாக மிக பிரத்யேகமாக ஒரு பகுதியை வந்து தனியாக அமைச்சிருக்கிறாங்க. வீடியோ பார்க்குற நண்பர்களில் எத்தனை பேர் இந்த புதிய டெர்மினலுக்கு வந்திருப்பாங்கன்னு தெரியல. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த புதிய டெர்மினலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த புதிய டெர்மினலோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் டைப் பண்ணுங்கள். இது வந்து கார் பார்க்கிங். அதாவது வெளிநாடுகளில் உலகத்தரத்தில் எப்படி வந்து கார் பார்க்கிங்லாம் அமைச்சிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம திருச்சி ஏர்போர்ட்லையும் மிக அருமையாக இந்த கார் பார்க்கிங் பகுதியெல்லாம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக நாம் வந்து தொடர்ந்து இந்த திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட புதிய முனையத்தோட உள்பகுதியில் இந்த செக்இன்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வெயிட்டிங் ஹாலுக்கு செல்லக்கூடிய அந்த பகுதி வரைக்குமே முழுவதுமாக அந்த பகுதி எப்படி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட புதிய முனையத்தோட உள்பகுதிக்கு வந்துட்டேன். அதாவது பழைய டெர்மினலில் நம்ம எப்படி உள்ளே போகும்போது முதல்ல நம்மளோட பாஸ்போர்ட் அண்ட் டிக்கெட்டையும் செக் பண்ணிட்டு தான் நம்மளோட பயண தேதி வந்து இன்னைக்கு தேதியில தான் இருக்கா, இந்த இரண்டு பேரும் அதாவது பாஸ்போர்ட்ல உள்ள பேரும் அந்த டிக்கெட்ல உள்ள பேரும் ஒன்றா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே போகிறதுக்கு அவங்க வந்து அனுமதிப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் இங்கேயும் முதல்ல நம்மளோட பாஸ்போர்ட் அந்த டிக்கெட் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதிப்பாங்க. நம்ம உள்ளே வந்த உடனே முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இடம் இந்த பகுதி தான். இது வந்து உள்நாட்டு விமானத்தோட செக்இன் கவுண்டர்ஸ் அமைந்துள்ள பகுதி. வெளிநாடுகளில் உள்ளது போல இங்கேயும் வந்து செல்ஃப் செக்இன் மெஷின்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பழைய டெர்மினல்லையும் வந்து இருந்தது. அதாவது இண்டிகோவோட சர்வீஸ்ல மட்டும் இந்த செல்ஃப் செக்இன் கவுண்டர்ஸ் இருக்கு. அதே போல இங்கேயும் வந்து செல்ஃப் செக்இன் கவுண்டர்லாம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. நாம உள்ள வந்த உடனேயே லெஃப்ட் சைட்ல வந்து உள்நாட்டு விமானங்களுக்கான செக்இன் கவுண்டர் வந்து அமைச்சிருப்பாங்க. அதே போல இந்த இடத்துல இருந்து ரைட் சைட்ல கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய விமானங்களுக்கான செக்இன் கவுண்டர் வந்து அமைச்சிருப்பாங்க. டொமஸ்டிக் ஃபிளைட்டுக்கான செக்இன் கவுண்டருக்கும் இன்டர்நேஷனல் ஃபிளைட்டுக்கான செக்இன் கவுண்டருக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் இந்த டிராயிங்ல நீங்க வந்து பார்க்கலாம். இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டுக்கான செக்இன் கவுண்டர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவுண்டர்ஸ் இருக்கும். இதில் நாம எந்த ஃப்ளைட்டுக்கு போக போகிறோமோ அந்த ஃப்ளைட்டுக்கான செக்இன் கவுண்டர் எந்த இடத்துல ஓப்பன்ல இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம அங்கே போக வேண்டியதான். இன்னொன்று, துபாயில இருந்து இந்தியா வந்தவங்க ஸ்பெஷலாக டெர்மினல் 2ன்னு நினைக்கிறேன். டெர்மினல் 2ல இருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இந்தியா வருது. அதில் அந்த துபாயில் டெர்மினல் 2ல எப்படி இந்த செக்இன் கவுண்டர்லாம் வச்சிருப்பாங்களோ சேம் அதே மாதிரி இந்த திருச்சி ஏர்போர்ட்டோட புதிய டெர்மினலோட இந்த செக்இன் கவுண்டர்லாம் வந்து அந்த லொகேஷன் பார்க்கும்போது துபாய் ஏர்போர்ட்டை பார்த்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நீட்னஸாக அருமையாக அமைச்சிருக்கிறாங்க.
செக்இன் முடிச்சுட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்து ரைட் சைடில் திரும்பணும் அப்படின்னா இமிகிரேஷன் கவுண்டர் வந்துடும். இமிகிரேஷன் முடிச்சுட்டு அது பக்கத்துலேயே இந்த செக்யூரிட்டி செக்கிங்கான லொகேஷன் வச்சிருப்பாங்க. அதாவது பழைய டெர்மினல்ல எப்படி அந்த செக்யூரிட்டி செக்கிங்லாம் பண்ணாங்களோ சேம் அதே மெத்தட் தான் இங்கேயும் அமைச்சிருப்பாங்க. இந்த செக்யூரிட்டி செக்கிங் முடிச்சுட்டு எந்த பக்கம் போறது அப்படின்னு ஒரு சில பேருக்கு டக்குன்னு புரியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த லொகேஷன் வந்து அந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஸோ ஒரு அண்ணன் போயிட்டு இருக்காங்க பாருங்க, இதே போல் லொகேஷன்ல தான் நம்ம வந்து வெயிட்டிங்களுக்கு போகக்கூடிய இடம். இங்க இருந்து ரைட் சைட்ல திரும்பி கொஞ்சம் தூரம் திரும்பணும் அப்படின்னா அங்க வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் வச்சிருப்பாங்க. நிறைய கடைகள்லாம் இன்னும் அமைப்பதற்கான லொகேஷன்லாம் வச்சிருக்காங்க, இன்னும் திறக்கல. அதற்கு பிறகுதான் நம்ம வந்து வெயிட்டிங் ஹாலுக்கு செல்லக்கூடிய பகுதி.
சென்னை ஏர்போர்ட்ல நம்ம வந்து வெயிட்டிங் ஹாலில் இருக்கும்போது அந்த ஃப்ளைட் வந்து ரன்வேல இறங்குற காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அதுபோல திருச்சிலையும் நம்ம வந்து வெயிட்டிங் ஹாலில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ளைட் வந்து ரன்வேல இறங்குற காட்சியை வந்து நம்ம வெயிட்டிங் ஹால்ல இருந்து நேரடியாக பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து ஏர் ஏஷியா ஃப்ளைட்ல தான் வந்து பயணம் பண்ண போறேன். அதாவது திருச்சியிலிருந்து கோலாலம்பூருக்கு ஏர் ஏஷியா ஃப்ளைட்ல தான் பயணம் பண்ண போறேன். நான் செல்லக்கூடிய அந்த ஃப்ளைட் வந்து இப்பதான் ரன்வேல இறங்குது. இந்த ஃப்ளைட் வந்து அதோட பார்க்கிங் லொகேஷனுக்கு வந்த உடனே அங்க மலேசியால இருந்து திருச்சி வரவங்க முதல்ல வெளியாக்குவாங்க. அதன் பிறகு திருச்சியிலிருந்து மலேசியா செல்லக்கூடியவங்களை வந்து அந்த ஃப்ளைட்ல வந்து உள்ள போறதுக்கு வந்து அனுமதிப்பாங்க.
கடையெல்லாம் எல்லாம் ஓப்பனில் இருக்கு.
திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டோட புதிய முனையத்தை அந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த புதிய முனையம் எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு, மெயின் ரோட்ல இருந்து இந்த புதிய முனையத்துக்கு எவ்வளவு தூரம், அந்த கார் பார்க்கிங் எல்லாம் எப்படி அமைச்சிருக்கிறாங்க, வெளிப்புற தோற்றம் எப்படி இருக்கு, உள்புறத்துல அந்த அமைப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுவதுமாக இந்த வீடியோல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த புதிய ஏர்போர்ட்டை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.